முதலமைச்சர் குடி கொடுத்த இன்றைக்கு சட்டப்பேரவையில் கொடுத்த விளக்கம் போதுமானதாக இல்லை என்பதனாலதான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வெளிநடப்பு பண்ணியிருக்கோம். முதல்ல ஒன்ன புரிஞ்சுக்கணும், மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர் வைத்திருக்கக்கூடிய காவல்துறை, அவர்களுடைய விசாரணை, இது எதுவுமே நியாயமாக நடக்காது என்கின்ற காரணத்தால தான் உச்சநீதிமன்றம் சிபிஐ என்கொயரி கொடுத்திருக்கு. அதனால it is the very first thing, முதல் கட்டமாகவே இந்த அரசாங்கத்தினுடைய விசாரணை மீது நம்பிக்கை இல்லை என்று உச்சநீதிமன்றமே சொன்னதுக்கு அப்புறம் இவங்க திருப்பி கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட் எப்படி எங்களுக்கு வந்து திருப்திகரமா இருக்கும்? அதனால சிபிஐ விசாரணை மூலமாக நீதி கிடைக்க வேண்டும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அப்படிங்கறதான் ஒண்ணு. ரெண்டாவது, சீஃப் மினிஸ்டர் அவசியமே இல்லாம கூட்டணி பத்தி பேசுறாரு. அவர் ஒரு பதட்டத்துல இருக்காரு அப்படிங்கறத மட்டும் புரியுது. எங்க கூட்டணி வருமோ, எங்க கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிருமோ, இந்த ஒரு கவலை அவருடைய பேச்சிலே தெரிகிறது. இதை தாண்டி பாதிக்கப்பட்டவங்களுக்கான கவலை அவங்க கிட்ட இல்ல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.